Hi everyone, it's Gomathi from Sai's shopping world. முதல்ல எல்லாருக்குமே வந்து நெஞ்சார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம சாய் ஷாப்பிங் வேர்ல்டோட நேற்று May 1 அன்னைக்கு ஸ்பெஷலான டே. ஏன்னா நம்மள சாய் ஷாப்பிங் வேர்ல்டோட 100 சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. ஸோ வந்து அது வந்து என்னால் கிடையாது, எல்லாமே உங்களால் மட்டும்தான். உங்கள் எல்லாருக்குமே அன்பார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லியிருக்கேன். இந்த சப்போர்ட் எப்போவுமே எனக்கு எப்பவுமே நீங்கள் கொடுக்கணும். இதே மாதிரி சப்போர்ட் எப்பவுமே கொடுக்கணும். நீங்கள் இந்த சப்போர்ட் நாங்கள் கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக வந்து நம்ம இப்போ பெஸ்ட் ப்ரைஸில் தான் எல்லாருக்குமே பெஸ்ட் ப்ரைஸில் தான் நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸுமே கொடுத்துட்ருக்கோம். சாரீ ஆகட்டும் இல்லை டாப்ஸ் ஆகட்டும் எல்லாருக்குமே கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண உங்களுக்கான பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட் கலெக்ஷனாக கண்டிப்பாக கொடுப்பேன். அந்த 100 சப்ஸ்கிரிப்ஷன் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும். தென் வந்து நம்ம இப்போ வந்து செகண்ட் பார்ட் 2 செகண்ட் வந்து டோலா சில்க்கு, பியூர் டோலா சில்கில் வயலட் கலரு யூனிஃபார்ம் கலர்ஸில் நம்ம முன்னாடி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ செகண்ட் பார்ட் 2ல் வந்திருக்கு, ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அது ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு டிசைனு ஓகேவா, ஒன் பை ஒன்னாக நம்மளுக்கு வந்து ஒன்று ஒன்றா நான் பிரித்து ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதுவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல. ரொம்ப இதை விட நம்ம கொடுக்குற மார்க்கெட் நம்ம கொடுக்குற ப்ரைஸை விட 300லேருந்து 400 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வச்சு தான் நம்ம சேல் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கரெக்டாக ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இதை வந்து நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து நம்ம கலெக்ஷன் எடுத்துகிட்டு வரோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம ஒன்று ஒன்றா காமிக்கலாம். முன்னாடியுமே போட்டதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கலெக்ஷன் நான் அப்போ அப்டேட் பண்ணும்போது மல்டிபிள்ஸ்லேயே அவைலபிள் இருந்தது. அது எல்லாமே வந்து ஃபுல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. டக்குன்னு உடனே உடனே மூவிங் ஆயிடுச்சு, உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இருக்கிற கலெக்ஷனும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். யாருக்கு எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் ஃபோன் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். ஓகேவா? நம்ம ஒன் பை ஒன்னாக சாரீஸ் பார்க்கலாம். இது ஒரு மாடல். மேலே வந்து சின்ன பார்டர், கீழே வந்து பெரிய பார்டராக இருக்குது. ஸோ இதோட முந்தி, இது முந்தி ப்ளவுஸ் பீஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி டோலா சில்க்கு. ரொம்ப ஒரு ஃபங்க்ஷன் கூட நார்மலாக வியர் பண்ணுறதுக்கு, எந்த இடத்துலையுமே வியர் பண்ணுறதுக்கு லேஸ் வெயிட்டாக ரொம்ப அழகாக ஒரு யூனிக்கான கலர்ஸில் தான் இருக்குது. டிசைனுமே வந்து பக்காவாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த டிசைன் இது தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து இதோட முந்தி, இதோட ப்ளவுஸ். இது வந்து உடம்பு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக இதில் இந்த டிசைனில் வரும். சரிங்களா? மேலே எல்லாமே சின்ன பார்ட்ரு. ஸோ கீழே வந்து கொஞ்சம் யூனிக்காக பெரிய பார்டர் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுவுமே அழகாக நல்லா இருக்குது, பூ டிசைனாக போட்டு. இது இதோட ப்ளவுஸு, இது வந்து முந்தி. சரிங்களா? கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்குது. யூனிஃபார்மாக மல்டிப்ளஸாக வேணும் அப்படின்னா ஒரு ஒரு டிசைனுக்கு மல்டிப்ளஸ் ஒன்றுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ பீசஸ் வேணால் மல்டிப்ளஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து இப்போ நம்மளுக்கு கொண்டு வந்திருக்கிறது வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் டிசைன் பேட்டர்ன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே எல்லாமே யூனிக்காக தான் இருக்குது. ஸோ எது யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது இதோட ப்ளவுஸ், இது பாடி ஃபுல்லாக வர வியூ. இது வந்து முந்தி. இது அழகாக இருக்குது. இது கூட நிறைய உள்ள வந்து நிறைய சின்ன சின்ன பொம்மைங்க டால்ஸ்லாம் போட்டு அழகாக இருக்குது பாருங்க. இதோட உள்ள இருக்க பக்கம் இது இதோட முந்தி. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வருது. சின்ன சின்ன குட்டி குட்டி மாங்காய் டிசைன் போட்டு அழகாக இருக்குது. டிசைனுமே நல்லா இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? டிசைனுமே நல்லா அழகாக இருக்குது. இது ஃப்ளவர் டிசைனோட ரொம்ப அழகாக இருக்குது மிஸ்டர்ஸ். இது ரொம்ப இன்னும் நல்லா இருக்குது. ஜஸ்ட் நான் வச்சு காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. அது உள்ள டிசைன் பார்ப்போம். இது இதோட முந்தி, அதோட ப்ளவுஸ் குட்டி குட்டியாக நம்ம ஒரு கலசம் மாதிரி இருக்குது அழகாக குட்டி குட்டியாக ப்ளவுஸ் பீஸு. ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப இந்த பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்கு. உள்ள ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு. இதோட கலெக்ஷன் அவ்வளோதான் சிஸ்டர். யாருக்கு என்ன வேணுமோ பார்த்துக்கோங்க. ரேட் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே சிங்கிள் சாரீ எடுத்தால் கூட 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம் sister. Pure Dola silk, Dola சில்கில் ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 599 மட்டும்தான். ஸோ வந்து சிங்கிள் சாரீனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளனா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? Thank you sisters.